Subscribe to my channel.
வணக்கம். எனக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை பாகுபாடு இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் முறையாக கிடைத்திட தமிழக முதல்வரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில பாரத இந்து மகா சபா மாநில துணைத் தலைவரும் சமூக ஆர்வலருமான கேப்டன் கணேசன் அதிரடியான கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை வண்ணாரப்பேட்டை பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அகில பாரத இந்து மகா சபா மாநில துணைத் தலைவரும் சமூக ஆர்வலருமான கேப்டன் கணேசன் அத்தியாவசியமான நிவாரணப் பொருட்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அவர் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டியில் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தமிழக முதல்வருக்கும் பரபரப்பான கோரிக்கையை விடுத்துள்ளார்.
இந்த பெருவெள்ளம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை ரொம்ப பாதிச்சுட்டு, அதுவும் வண்ணார்பேட்டையில் வந்து ஏகப்பட்ட வீட்டை அழிச்சிருச்சு. ஒன்னா ஒரு வீட்டில் உள்ள ஜாமான்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா மக்களை பூரா வந்து விவோ எல்லாருமே கலெக்டர்ஸ் எல்லாருமே வந்து காலி பண்ண சொன்னதுக்கு அவங்க என்ன நினைச்சாங்க, தொண்ணூத்தி ரெண்டுல உள்ள வெள்ளம் வந்து வீட்டு வாசல்ல தானே வந்து தொட்டுச்சு, நம்ம அதை இது பண்ணிக்கிடலாம்னு நினைச்சு அசால்ட்டா இருந்துட்டாங்க. ஆனா அது வந்து என்ன ஆச்சுன்னா மாடியை வந்து தொட்டு விளாண்டுட்டு போயிட்டு, அதனால அவ்வளவு பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்டதுனால விவோஸ் இவங்க எல்லாருமே நல்ல நைட்டு நாலு நாள் நல்லா முழிச்சு இருந்து நல்லா பார்த்து எல்லாமே பண்ணாங்க, கலெக்டர் எல்லாம் பண்ணாங்க. ஆனா அந்த நி நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறதுல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா நூறு பேர் இரநூறு பேர் நினைச்சு தான் அவங்க பண்ணினது. இப்போ நாங்களே இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மீனாட்சிபுரம் குறுக்குத்துறை அந்த ஏரியாக்குள்ள ஃபுல்லா கொடுக்கும் போது ஆயிரம் பேர் சொச்ச பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனா கொடுத்ததுல வந்து இப்போ வண்ணார்பேட்டை கொடுக்கும் போது இப்போ எங்களுக்கு கம்மியா தான் வந்திருக்கு. அந்த கம்மியா வந்திருக்குன்னா இப்போ நாளைக்கு கொடுக்கணும்னு சொன்னாலும் கூட அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா நாளைக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ நம்ம ஒண்ணுமே இல்லையே நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா கண்டிப்பாக எல்லாருமே கொடுக்கறதுக்கு இப்போ நாங்க எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கோம். இந்த பெருவெள்ளத்தினால இப்ப மக்கள் வந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த மூணு நாள் டோக்கனுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த டோக்கன் மூணு நாள் கொடுக்கறத வந்து பாகுபாடு இல்லாம எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதே முப்பது முப்ப இருபத்தொன்பது முப்பது வந்து பணம் எல்லாத்துக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு எல்லாமே இது பண்ணிட்டாங்க. ஏன்னா சர்க்கார் வந்துட்டு இது வேற யாருக்கும் தெரியாது. அதனால இது வந்து அந்த பணத்தை வந்து கொடுக்கும் போது தனிப்பட்ட முறையில் முதல் டோக்கனுக்கு எப்படி நீங்க தீபாவளிக்கு பொங்கல் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி கொடுக்கணும். இதையும் இதுவும் கொடுக்கும் போது ஒவ்வொரு ஆளுகளுக்கும் இல்லாம இருக்காம இது பண்ணவே கூடாது. ரேஷன் கடையில வந்து வீட்டுல வந்து கொடுக்குற மாதிரி மெட்ராஸ்ல எப்படி கொடுத்தீங்களோ அதே மாதிரி சேம்ல வந்து ஒவ்வொரு வீட்டுகளுக்கும் நீங்க கொடுக்கணும். ஆனா கலெக்டருக்கு நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். அது போக கலெக்டருக்கு வந்து ஒரு கோரிக்கை என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இப்போ விவோஸ் ஆபீஸ் ஃபுல்லா இருக்கு, ஆர்ஐ ஆபீஸ் இருக்கு, கலெக்டரேட் இருக்கு, எல்லா இதுலயுமே பாத்ரூம் இருக்கு. ஆனா இங்க உள்ள இது என்னாச்சுன்னா விவோஸ்க்கு சில இதுல வந்து இப்ப லேடிஸ் இருக்கிறாங்க, ஜென்ஸ் இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்குமே பாத்ரூம் கிடையாது. இந்த நாலு நாள் அவங்க ரீசஸ் போக முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கிறது தெரியும். இது மாவட்ட நிர்வாகம் உடனே அதை நடவடிக்கை எடுத்து அந்த பாத்ரூம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல வந்து நிறைய பேர் வெளியூர்ல இருந்து வரும்போது விவோ ஆபீஸ்ல தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்ரூம் போக முடியாம இங்க இருந்து பைபாஸ் தாண்டி அவங்க போயிட்டு இங்க வரும்போது இங்க பொதுமக்கள் பாதிக்கிறாங்க.
அதனால இது உடனே அதை ஒரு இது நடவடிக்கை மாதிரி எடுத்து அதை செய்யணும். இப்போ இந்த நிவாரணப் பொருள் கொடுக்கறது வந்து இந்த சாப்பாடுக்கு வந்து ஒரு ஒரு இருபது நாளைக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பொதுமக்கள் கொஞ்சம் பாதிக்க இல்லாமல் இது பண்ணும். இப்போ நான் எங்களை மாதிரி ஆட்கள் வந்து இஸ்லாமிய அமைப்பில் உள்ளவங்க வந்து நிறைய பேரும் செய்கிறாங்க. இப்பவும் கூட பார்த்தீங்கன்னா இவங்க கூட வந்து நல்லா அவங்க தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இப்போ இந்த இருபது நாளும் நீங்கள் சாப்பாடு கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு நாங்கள் கோடியான கோடி கும்பிடு சொல்லிட்டு இதை நன்றியை தெரிவிக்கிறோம். வணக்கம்.